என்னப்பா தொண்டை அடைக்குதா?
Welcome back to Jegavaishu_Boutique. நம்ம Jegavaishu_Boutiqueல வந்து இன்னைக்கு என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா போன vlogல எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தீங்க, அக்கா இப்போ கொஞ்சம் ரிவ்யூஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கு, நாங்கள் ஒவ்வொரு saree வந்து நாங்கள் பார்த்து ஓகே இப்படி தான் இருக்குன்ற மாதிரி நாங்கள் வாங்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ இதுக்கப்புறம் இப்படி தான் போட போகிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போது பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா காலையில் நான் போட்டிருப்பேன், இந்த vlog பார்த்துருப்பீங்க, இதுக்கப்புறம் போட்டு நீங்கள் திட்டுவீங்க தெரியும். ஸோ அந்த saree எல்லாம் விளம்பரமே தேவை கிடையாது, அது போயிடும் அது.
ம்.
ஏன்னா போன வீடியோவில் போட்டாச்சு.
காலையில பார்த்ததுக்கும் இப்போ கம்மியாயிருக்கும்.
உங்களுக்கு காலையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த சைட்லலாம் இருந்துச்சு, இப்போ எல்லாமே பாதி போயிட்டு. அது போக இப்போ எல்லாம் பொண்ணுங்கெல்லாம் மேலே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது இந்த பண்டில் பார்த்தீங்கன்னா வந்து நேற்றே வந்துருச்சு. ஓப்பன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. பட் இப்போ ஓப்பன் பண்ணி நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டுட்டேன். நான் உங்களுக்கு இது ஷார்ட்ஸில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நாளைக்கு இந்த வீடியோ நான் போட்டுருவேன், அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா இந்த saree வந்து நாங்கள் ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு ஒரு saree போட்டிருப்பேன், Black colour saree. Same வந்து அதோட மாதிரி தான் இருக்கும். அதுக்கு கொண்டு வந்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்கும், பட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேஸ் கொடுத்துருப்பாங்க, அதுதான் டிஃப்ரெண்ட் சரிங்களா, வேறு எதுவுமே கிடையாது. குவாலிட்டி வைஸ் எல்லாமே சேம் தான். பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேஸ் இல்லாமல் இருக்கா, இருங்க நல்லாவே காட்டிடுறேன். இந்த saree பாருங்கள், லேஸ் இல்லாமல் பிளெயினாக இருக்கும் ஓகேங்களா. இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங். பட் எங்களால் இந்த saree வந்து இப்போ கொண்டு வர முடியலன்னு நினச்சி நாங்களும் இதை போதும் நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். நாங்கள் சொல்லப்போனால் அதுதான் விஷயம். ஆனால் இப்போ வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆனால் எப்படி தெரியுமா வந்திருக்கு, இந்த எங்கே ஓப்பன் பிக்கு அங்கே கிடக்குது. ஆமாம், இந்த saree பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுக்கு சும்மாவே நீ கொடுத்துருக்கலாமே, ஆனால் அப்போ கிடைக்கல, இப்போ கிடைச்சிது. ஆனால் இது லேஸோட கிடைச்சிது, வேற ஒன்றும் இல்லை. சேம் ப்ரைஸ் தான். நாங்கள் அப்போ என்ன போட்டிருந்தோமோ அதுதான். அது வந்து 499 போட்டிருந்தோம், 99 போட்டிருந்தோம்.
அது 499 கொடுத்துருந்தோம். அப்பயே அதோட ஆன்லைன் ப்ரைஸ் வந்து 650, 600, 700 சம்திங் போச்சு.
அந்த saree தான்
ஆனால் இதோட லேஸ் ஒர்க்கு சேர்த்தியாமனே 750 சேல்ஸ் பண்ணுறாங்க.
550 தான். இப்போ கரெக்டாக 750 ரூபாய்க்கு போயிட்டுருக்கா.
இப்போ நம்மளோட ப்ரைஸை மட்டும் கரெக்டாக சொல்லிடுங்க, பார்த்துடலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த saree வந்து நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். ஜெயா அங்கே உட்காந்துருக்காங்க, ரொம்ப டயர்டாக இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த saree வந்து நாங்கள் போன டைம் போட்டிருந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேஸ் ஒர்க் இல்லாமல் கொடுத்துருந்தோம். அந்த லேஸ் ஒர்க் வந்து கொஞ்சம் பேக் போயிருக்கும். அப்போ அந்த ஒரு லேஸ் ஒர்க் வந்து இல்லாமல் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 499 ரூபாய்க்கு நாங்கள் போட்டோம், அதாவது 500 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா 650 ரூபா அந்த சாரியோட ப்ரைஸ். மற்ற பொட்டிக்கில் ஒரு ஆன்லைன்லாம் அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? லேஸ் ஒர்க் saree ஃபுல்லாக உங்களுக்கு லேஸ் ஒர்க். இந்த மாதிரி கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 750 ரூபா 800 ரூபா போட்டுட்டு இருக்காங்க. ஆன்லைன் ட்ரெண்டிங் saree போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 550ங்க.
ஓகேங்களா? ஜஸ்ட் 550. ஒரு சாரியோட ஃபுல் வியூ இப்போ காட்டிடுறேன்.
சிஸ்டர், ஒரு மீட்டர் லேஸே 50 ரூபான்னு கணக்கு பண்ணாலுமே 6 மீட்டருக்கு எம்புட்டு.
ஆமாம், கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆனால் நம்மளோட ப்ரைஸு
நாங்கள் வந்து என்னோடய ப்ரைஸ் பற்றி நான் சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இப்போ வந்து நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து இந்த ஃப்ளவர் சாரீ எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ளவர் சாரீ ஆமாம் சொல்லிட்டேன், இருந்தாலும் நம்ம சொல்லணும்ல ஜெயா, மறந்துருப்பாங்க.
அது சொல்லிட்டீங்க, இதில் சொல்லிடுங்க. ம்.
ஒருவேளை அதை பார்த்தவங்க இதை பார்க்காம விட்டுருப்பாங்க.
சார், நம்மளோடது வர கொரியர் சார்ஜு, நம்மளுக்கு வர அந்த பேக்கிங், ஆட்டோக்கார் எடுத்துகிட்டு வர அண்ணா நம்மளுக்கு ஒரு 30 ரூபா 40 ரூபா, அதை தவிர்த்து அவ்வளோதான்.
அவ்வளோதான் நிற்கிது, அவ்வளோதான் நிற்கிது, வேறு எதுவுமே இல்லை.
ஆமாம்.
இதில் தான் நாங்கள் வந்துட்டு ஏன்னா எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்குது. இது மூலிமா வந்து நிறைய கஸ்டமர்ஸ் நாங்கள் சம்பாதிச்சிட்டோம். நாங்கள் பணம் சம்பாதிச்சதை விட பார்த்தீங்கன்னா நாங்கள் கஸ்டமர்ஸ் நாங்கள் அதிகமாக நாங்கள் சம்பாதிச்சிட்டோம். எங்களுக்கு அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. அக்கா ப்ரைஸாக உங்களுடைய சாரீக்கு ஒர்த்தான ப்ரைஸ் கொடுக்குறீங்க. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எங்கடா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வாங்கி துணி மட்டமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினச்சி நாங்கள் வாங்கினோம். பட் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்களோட ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்க. அதோட இதை இப்போ இந்த ஒரு சாரீ வச்சுக்கோங்களேன், இதை விட வந்து ஒரு வேறு இடத்துல வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு சாரீ நம்மக்கிட்டே வாங்கியிருக்காங்க. இது கிடையாது, நான் ஒரு பொதுவாக சொல்கிறேன். ரெண்டு குவாலிட்டி ஒன்று தான், பட் ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆச்சு. ஸோ எங்ககிட்ட அதெல்லாம் வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நான் யாரும் சொல்ல விரும்பல, சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன். நான் ப்ரைஸ் வைஸ் நாங்கள் வந்து கஸ்டமர்ஸ் நாங்கள் நிறைய நாங்கள் சம்பாதிச்சிட்டோம். அதுதான் விஷயம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்க மொத்தம் இதில் ஒரு 100 பீஸ் இருக்கா?
ம் 128 பீஸு.
128, 128 பீஸ் இருக்குங்க. இதோட சாரியோட ஃபுல் வியூ இப்போ நான் காட்டிடுறேன். இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருந்தேன், அந்த சாரியோட வந்து காட்டிடுறேன். இது வந்து இந்த சாரியோடைய பல்லு பார்த்துக்கோங்க. தம்பி தெரியுதாப்பா? இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், உங்களுக்கு இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் கலரில் கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சாரீ. உங்களுக்கு குத்தாது குடையாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் கூட நல்லா தான் இருக்கும். பிளாக் அண்ட் ஒயிட்னாலே எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ சம்பி லைட்டாக ஜூம் பண்ணிக்கோ. இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இது வந்து சாரியோடைய பல்லு. ஓகேவா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீக்கு வந்து, அதாவது சாரீ ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு அந்த காலில் உங்களுக்கு இந்த ஃப்ளீட் அங்கெல்லாம் உங்களுக்கு இந்த ஒரு லேஸ் வருதுங்க. சரியா? அது ஃபுல்லாகவே வருது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் உங்களுக்கு பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. சேம் இதான் உங்களுக்கு ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து கைக்கு வந்துடும். இந்த மாதிரி லேஸ் வந்து உங்களுக்கு ரெண்டு கைக்கும் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. Okay, nice. 550 ரூபாய்க்கு ஓகே தான்.
ம் ம்
ஏன் ஜெயா? 550. இதுவே 700 ரூபா கொடுத்து வாங்கிட்டு அது கையில் வாங்கினதுக்கப்புறம் தான் இருக்குது. நல்லா லைட் வெளிச்சத்தெல்லாம் போட்டு ஹெவியாக காட்டிடுறாங்க.
ம்
பர்ஃபார்மன்ஸ்லாம் பெருசாக. ஒரே ஒரு லைட் வச்சிருக்கேன். அது எதுக்கு வச்சிருக்கேன்னா இப்போ இருட்டாயிடுச்சு ஃபுல்லாக. இங்கே சென்னை ஃபுல்லாக இங்கே மழை, அதுக்காக இந்த லைட் வச்சு எடுத்துட்டு கிடக்கும். இல்லாட்டா மாடியில் தான் எடுத்துருப்போம். மாடியில் இப்போ சுத்தமாக நிற்க கூட இடம் இல்லை.
ஓகேங்களா? இந்த சாரீ இப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதோட சாரீ, இதை பற்றி என்ன சொல்லணும், சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
ப்ரைஸ் சொல்லிட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது உங்களுக்கு இந்த சைடில் வந்து ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பார்டராக இருக்கும். கரெக்டாக அந்த ஃப்ளீட் நிற்கிறது கரெக்டாக இருக்கும். இங்கே நிற்குமா விஜயா?
ம். நிற்கும்.
கரெக்ட்.
ஆ, சூப்பராக இருக்கும்.
ஓகே, இந்த அளவுக்கு நிற்கும். ஓகேவா? அப்போ உங்களுக்கு நைஸ்.
ம்.
உங்களுக்கு சென்டர் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும்.
டேய் சூப்பராக இருக்குப்பா.
நல்லா இருக்குல்லப்பா?
ஏன் நம்ம ஏற்கனவே சேல்ஸ் பண்ணது தானே, இதுவும் இல்லாத சேல்ஸ் பண்ணோம்.
நாங்கள் வந்து லேஸ் இல்லாமல் போட்டோம். இப்போ வந்து சரி ஓகே, உங்கள் லைட்டாக நான் ஃப்ளீட் பண்ணி காட்டிடுறேன்.
ம்.
லேஸ் போட இப்போ காட்டியிருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம், மற்றபடி ஒன்றும் இல்லை. என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, அக்கா நீங்கள் எப்படி நீங்கள் சாரீ வேர் பண்ணுறது, அந்த ஃப்ளீட்டில் கொஞ்சம் எடுத்து காட்டுங்க அப்படிலாம் கேட்டாங்க.
அழகா இருக்கீங்களேப்பா. இப்போ வேலுதாரி உங்களுக்காகவே தச்சு எடுத்து இது பண்ண மாதிரி இருக்கு.
அப்படியா வேலுதாரியா?
ம். ம்.
மடிப்புலாம் செமையாக நிற்குதுப்பா. இங்கே பாருங்களேன், இப்படிதான். நான் வந்து எனக்கு அந்த ப்ரீ ப்ளீட்டிங்லாம் பண்ணி எனக்கு சாரீ வேர் பண்ண சுத்தமாகவே எனக்கு பிடிக்காது. என்னவோ போட்டு ஒடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். எனக்கு வந்து நான் பாருங்க, நான் இந்த சாரீ எடுத்து அப்படியே நான் வேர் பண்ணியிருக்கேன். இதில் எந்த ஃப்ளீட்டில் எதுவுமே கிடையாது. எனக்கு நின்றும், நல்லாவே நிற்குது ஜெயா. ஹாய். ஓகே, உங்களுக்கு மடிப்பு நிற்குதுங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? நான் எப்படி கட்டுவேன்? இப்படி தான் பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் கட்டிடுறேன். ஓகே, கரெக்டாக நீங்கள் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுல தாங்க இருக்குது. நீங்கள் இங்கே எடுக்கிறதுல தாங்க இருக்குது. இதை வேற போயிட்டு அயன் பண்ணிட்டு. ஓகே,
யாருக்குன்னா ஃப்ரீ ப்ளீட்டிங்க்கு ப்ரமோஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்களாப்பா?
கொடுத்துருக்கேன்ப்பா. இல்லைப்பா, ஒரு சிலர் வந்துட்டு மடிப்பு அவங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. சீக்கிரமாக வேர் பண்ணணும்னா அவங்களுக்கு அதுக்கு போயிடுங்க. இல்லை நான் பொறுமையாகவே நான் கட்டிக்கிறேன்.
இல்லைப்பா, இந்த மாதிரி சாரீ நம்மளா எடுத்துக்கலாம். ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணுறதுக்குன்னு ஒரு சாரீ இருக்குல்ல, பட்டு புடவை அந்த மாதிரி, அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகே, எஸ், உங்களுக்கு ஃப்ளீட்டிங் நல்லா தாங்க நிற்கிது. ஓகேவா?
ம் ம்.
பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எந்த சேலையாக இருந்தாலும் நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் தாங்க இருக்குது. எவ்வளோ வந்துட்டு ஒரு லோவாக நீங்கள் ப்ரைஸில் நீங்கள் வாங்கினாலும் சரிங்க, ஒரு சாதாரண ஒரு சாரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் தான் அவங்களுடைய அந்த லுக்கே இருக்குது. கட்டுற விதம் தூக்கிட்டு இங்கே தூக்கிட்டு அங்கே தூக்கிட்டுலாம் கட்டிங்கன்னா நல்லா இருக்காது.
என்னைய தானேப்பா சொல்கிற?
உன்னை தான் சொல்கிறேன். ஆமாம், நல்லா நீட்டாக கட்டுங்க. எப்பயுமே சாரீ வந்து கெண்டங்காலுக்கெல்லாம் கட்டாதீங்க. கொஞ்சமாச்சும் கீழே வந்துட்டு அது தரையில் தொடட்டும். ஏன்னா நீங்கள் நடக்கும்போது கொஞ்சம் மேலே ஏறிடும்.
யார் தெரியும்?
அதனால் வந்து கொஞ்சம் கீழே இறக்கி கட்டுங்க. அதான் அழகாக இருக்கும். அதான் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பாருங்கள், எங்கே கீழே இருக்குது. ஸோ நான் இப்படி தான் நான் கட்டுவேன். ஸோ அந்த சாரீ மடிப்பு நல்லா நிற்கிதுப்பா. சரிங்களா? 121 சாரீ இருக்குது. இன்றைக்கி தான் வந்துச்சு. இன்றைக்கி தான் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வ்ளாகில் உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூஸ் நான் கொடுத்துட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க.
புக்கிங் போடுங்க.
இதோட கோட் நம்பர் நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு வெப்சைட்டில். அதாவது கீழே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் சப்போஸ் நீங்கள் இன்ஸ்டாவில் வந்து Jegavaishu_Boutique நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஏன்னா அதில் நாங்கள் நிறையா அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் அதே நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நான் அதோட லிங்க் வச்சிடுறேன். நான் இன்ஸ்டாவோடைய லிங்க் வச்சிடுறேன். டேரெக்டாக நீங்கள் அப்படியே இன்ஸ்டா இருந்தாலும் இன்ஸ்டாக்குள்ளே வந்துருங்க. இன்ஸ்டாலாம் டெக்ஸ்ட் பண்ணாதீங்க, ஒன்லி வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய பேர் ஜெயா இன்ஸ்டாலையும் டெக்ஸ்ட் பண்ணுறாங்க.
பார்க்குறேன் இன்ஸ்டாலையும்.
வாங்கண்ணா.
ஆமாம், இது என்ன புது கலராக இருக்குது?
அம்மா
இனிமே புதுசு தான், தினுசு தான்.
புதுசு தான். 128 பீஸ் ஜெயா.
ஆமாம் ஆமாம்,
இது ஃபுல்லாக இருக்குதுங்க. சரிங்களா? எனக்கு தூக்கி வைக்க முடியாது, அதனால தான் சரி பாதி உள்ளே இருக்கட்டும், அப்படியே பிள்ளைங்க தூக்கி உள்ளே வச்சுட்டு போயிடுவாங்க. மேலே சுத்தமாக இடம் கிடையாது, மேலெல்லாம் ஏறவும் முடியாது. ஸோ ஓகே, இந்த பிளாக் saree வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ ஃபோன் நம்பர்லாம் கீழே கொடுத்துறேன். நீங்கள் வெப்சைட்டில் கூட நீங்கள் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஜெயா, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான்.
Thank you so much. இந்த saree பிடிச்சிருந்தோன்னா கீழே வந்து பிளாக் கலர் ஹார்ட் கொடுங்க. Thank you so much.
Ah.
Black.